Hi viewers, welcome to Tamil three sixty T V. தலைமுடியை பராமரிக்க இயற்கையான வழி என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்க சுற்றுச்சூழல்லையும் நம்ம எடுத்துக்கிற சாப்பாட்லேயும் தேவையான ஊட்டச்சத்து இருக்கா அப்படின்னா அது கொஷின் மார்க் தான். தலைமுடி உதிர்றதுங்கிறது நம்ம டெய்லியும் சந்திக்கிற போராட்டம் தான். இதுக்கு காரணம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். என்னென்னா பொடுகு, தலைமுடி ட்ரை ஆகுறது, முறையாக பராமரிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி. இந்த தலைமுடி பிரச்சனைகளுக்கு மார்க்கெட்லேயே பல ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஆனால் அதெல்லாம் அப்போதைக்கு தான், நிரந்தரமான தீர்வு இல்லை. இன்னைக்கு வீட்டில் இருக்க ஒரு சில பொருட்களை வச்சு தலைமுடியை எப்படி பராமரித்து அடர்த்தியாக நீளமாக கருகருன்னு வளர வைக்கணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய், கத்தாழை ஜெல். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லை விளக்கெண்ணெய் இந்த மூணு எண்ணெயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு பண்ணி ஸ்கேல்பில் படுற மாதிரி ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். தேங்காய் எண்ணெயில் இருக்க ஊட்டச்சத்து டேமேஜான முடியை வெளியில் எடுத்துரும். இந்த ஆயில் மசாஜ்னால முடியோட வேர் ஸ்ட்ராங் ஆகும். அதனால முடி கொட்டுறது குறையும். இந்த ஆயில் மசாஜ் வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணணும். டைம் இருந்தால் வாரத்துக்கு ரெண்டு டைம் கூட பண்ணலாம். தலைமுடிக்கு ஆயில் மசாஜ் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே முடி உதிர்றது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகும். அடுத்து தேங்காய் பால். தலைமுடியை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். முடி உதிர்றதை ஸ்டாப் பண்ணுறதுல தேங்காய் பால் முக்கிய பங்கு வகிக்குது. இதில் இருக்க உட்பொருள் ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணி முடி அடர்த்தியாக வளர ஹெல்ப் பண்ணும். ஸ்கேல்பில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு தேங்காய் பால் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருன்னே சொல்லலாம். இதில் இருக்க விட்டமின்ஸ், தாது உப்பு, பொட்டாசியம், போலேட் இது எல்லாமே முடி வளர்ச்சியை அதிகமாக்கி கண்டிஷனராகவும் யூஸ் ஆகுது. தேங்காய் பால் ட்ரை ஹேரில் தான் அப்ளை பண்ணணும். இந்த தேங்காய் பால் தலையில் ஒட்டாதுன்னு நீங்கள் யோசிக்கலாம். அதனால காட்டன் யூஸ் பண்ணி ஸ்கேல்பில் படுற மாதிரி அழுத்தி விட்டுக்கணும். வாரம் ஒரு தடவை தேங்காய் பால் பேக் போடலாம். தலைமுடி அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்ளை பண்ணி அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் கழித்து மைல்டு ஷாம்பு போட்டு தலைமுடியை அலாசிக்கலாம். அடுத்து கத்தாழை. கத்தாழை ஜெல்லில் இருக்க புரோட்டியோலைக் என்சைம் தலைமுடியில் இருக்க இறந்த செல்களை நீக்கி மயிர்கால்களுக்கு தேவையான போஷாக்கை கொடுத்து முடி வளர்ச்சியை தூண்டும். இதில் இருக்க அலர்ஜி எதிர்ப்பு பொருள் தலைமுடிக்கு அரிப்பு, அலர்ஜி, பொடுகு இதெல்லாம் வராமல் பார்த்துக்கும். அதோட இதில் இருக்க புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், தாதுக்கள் இது எல்லாமே மயிர்கால்களோட வேரை ஸ்ட்ராங் பண்ணும். தலைமுடிக்கு ஈரப்பதத்தையும் நீர்ச்சத்தையும் சரியான அளவில் பராமரிக்கும். இந்த கத்தாழை ஜெல்லை தினமும் போடலாம். டைம் இல்லாதவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுங்க. இந்த கத்தாழை ஜெல்லை யூஸ் பண்ண ஆரம்பித்த ரெண்டு மாசத்துல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் எப்பவுமே கண்டினியூ பண்ணிக்கோங்க, விட்டுறாதீங்க. தலைமுடியை பராமரிக்க இந்த இயற்கையான மூணு பொருளை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க. தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.